அதிகாலை காற்றே நெல்லு, அழகான பாடல் சொல்லு. ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம மாடி தோட்டத்தை இன்றைக்கி நான் அப்டேட் பண்ண போகிறேங்க. மாடி தோட்டத்தில் என்னென்ன செடிகள் இருக்குது, பூத்திருக்கா, காய்ச்சிருக்கா, நாற்றுகள் இருக்கா, காய்க்கிறதுல பிரச்சனை இருக்கா, என்ன மாதிரி பயிரூக்கிகள்லாம் பயன்படுத்தினா செடிகள் ஆரோக்கியமாக வளர்க்கலாம், எல்லா டிப்ஸுமே இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. மாடித்தோட்டம் உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாகவே பார்க்கலாம். ஏன்னா எனக்கு மாடித்தோட்டம் ரொம்ப பிடிக்கும். இது வந்து நான் என்னுடைய மாடித்தோட்ட என்ட்ரன்ஸில் வச்சுருக்கக்கூடிய துளசி செடி. இதில் வந்து நாற்றுக்கள் இட்டிருக்கேன். பொதுவாக வந்து நான் நாற்று இட வந்துட்டு நர்சரி ட்ரே வந்து பயன்படுத்த மாட்டேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொட்டியிலே வந்து போட்டு விட்டுருவேன். இது வந்து தக்காளி நாற்றுகள்னு நினைக்கிறேன். என்னம்மா நினைக்கிறேன் அப்படிங்கிறீங்களா? ஏன்னா நிறைய தொட்டிகளை நான் நாற்று இடும் பொழுது சில சமயம் வந்து மறந்துடுவேன். இது வந்து இருவித்திலை வரும்பொழுது நமக்கு தெரியாது. கொஞ்சம் பெருசாக வளர்ந்த பிறகு தான் அது என்ன நாற்று அப்படிங்கிறதே நமக்கு வந்து தெரியும். சரி வாங்க, என்னுடைய மாடி தோட்டம் எப்படி இருக்குது இன்றைக்கி நிலைமையில பார்த்துடலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். போகலாமா? இங்கே வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்காக பாயை விரித்து வச்சுருக்கேன். அதிகாலை நேரத்தில் தூங்கறதுக்கு மாடியில் பாயாமா அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் வந்துட்டு குறுமரங்கள், பெரிய செடிகள் வந்து வச்சுருக்கேன். ஒவ்வொரு செடியாக நம்ம பார்ப்போம். இந்த குறுமரங்கள்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி சிறு செடிகளை வந்து நான் பார்த்துட்டு வந்துடுறேன். இப்போ தான் வந்து தண்ணி விட்டு முடிச்சிருக்கேன். பாருங்கள், சும்மா பச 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 பசன்னு ஜம்முன்னு இருக்கா. காஞ்சி கருவாடாக இருந்த என்னுடைய மாடித்தோட்டம். இங்கே பார்க்குறது நீங்கள் கத்திரி செடிங்க. இந்த அளவுக்கு செழிப்பாக செடிகள் வரும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கலை. மார்ச் மாதம் வந்துட்டு அவ்வளோ மோசமாக இருந்தது என்னுடைய மாடித்தோட்டம். நான் வந்துட்டு இந்த ஆட்டு புழுக்கன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த எருவை தான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மண்ணில் நான் வேறு எதையுமே வந்து மிக்ஸ் பண்ணலை. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளை கத்திரி. பார்த்தீங்களா, அங்கே பார்த்தீங்களா இந்த இலையில் நடுவில் வருது பார்த்தீங்களா அந்த நரம்பு. இந்த நரம்பு வந்துட்டு கொஞ்சம் பசுமை நிறத்தில் இருக்குது அப்படின்னா வெள்ளை கத்திரி. என்கிட்ட வந்துட்டு ரெண்டு கத்திரி இருக்குது. ஒன்று வந்து ப்ளூ கத்திரி, இங்கே பாருங்கள் காய்ச்சிருக்காங்க இல்லையா, இது வந்து ப்ளூ கத்திரி. இப்போதைக்கு வந்து ப்ளூ கத்தரியும் வெள்ளை கத்தரியும் நான் வச்சுருக்கேன். கத்தரியில் எல்லா வெரைட்டியும் வைக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய ஆசை. இது வந்து சிவப்பு கீரையுடைய தண்டு கீரைங்க. விதை வரணும் அப்படிங்கிறதுக்காக விட்டுருக்கேன். தப்பு செடியாக முளைச்சாங்க, சரி விதை வந்துடட்டும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் நட்டு வச்சது வந்து இந்த கத்திரி செடி தாங்க, வெள்ளை கத்திரிங்க. பார்த்திங்களா அந்த நரம்பு நல்லா வெண்மை நிறத்தில் வந்து இருக்கும். ஆனால் தானாக தப்பி முளைச்சது இந்த தேள் கொடுக்கு மூலிகை. இது பார்த்திங்கன்னா தேள் கொடுக்கு மாதிரி இப்படி மளைஞ்சிருக்கும். வேறு தொட்டிக்கு வந்து மாற்றணும். ஒரு க்ரோ பேக்கில் இந்த மாதிரி 4 செடி இருக்குது அப்படின்னா காய்கள் காய்க்கிறது கொஞ்சம் கம்மியாயிடும். அதனால் வேறு வேறு தொட்டிக்கு மாற்ற போகிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் நட்டு வச்சது 2 வெண்டை செடி. ஒரு படத்தில் இவர் விவேக் சொல்லுவார், அளந்தது வந்து 2 கிலோ, ஆட்டையை போட்டது 2 கிலோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த தராசுக்கு கீழே கல்லை சொருவிக்கிட்டு பண்ணுவார் இல்லையா, அதே மாதிரி நான் நட்டு வச்சது 2 வெண்டை செடி, தானாக முளைச்சது 2 துணித்தி பச்சை. இங்கே ஒரு தேள் கொடுக்கு மூலிகை. விதைகள் வந்து பறந்து விழறதுனால அந்த தேள் கொடுக்கு மூலிகை வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா தொட்டியிலே இருக்கும். இது வந்து வெண்டை செடி. தனியாக ஒத்தையாக இருக்கிற செடிங்கனால எவ்வளோ செழிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இங்கே ஒரு வெண்டைக்காய் இருக்குது, பறிச்சிடலாம். உடைச்சா டக்குன்னு வந்துடணும், அப்போ தான் வந்துட்டு வெண்டைக்காய் வந்து முத்தலைன்னு அர்த்தம். இப்போ நான் நினச்சா அதை அப்படியே கடிச்சு கூட சாப்பிட்றலாம். இந்த 2 ரோலை வந்து வெண்டை செடி, கத்திரி செடி, கீரையெல்லாம் இருக்குது. இந்த பேக் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எதுக்குன்னா மஞ்சள் கிழங்கு நடுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி சாயந்தரம் வந்து என்கிட்ட மஞ்சள் கிழங்குல நாற்று இருக்குது, அதை வந்து பிடுங்கி நடணும். இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மிளகா செடி இருக்குது. இங்கேயும் வந்துட்டு 3 கத்தரி, மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கத்தரி. இங்கே பாருங்கள், காய்களோடு இருக்குது, நிறைய பிஞ்சுகள் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணணும். பறிக்கிறதுக்கு வந்துட்டு எங்கள் வீட்டுக்காக வரணும். ஏன்னா கேமரா வந்து நானே பிடிச்சிக்கிட்டு நானே பறிச்சிட்டு இருக்க முடியாது. இந்த ப்ளூ கத்தரியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசு கூட வரும். ஒரு 2 காய் போட்டால் நமக்கு சாம்பாருக்கு போதுங்க. வெண்டையும் கத்தரியும் மாற்றி மாற்றி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து நான் நாற்று போட்டேன். இது வந்து வெள்ளை கத்திரியோட நாற்று, இது வந்து ப்ளூ கத்திரியோட நாற்று. நாற்றுலேயே பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அட போம்மா, நீ பறித்து நட்டா நடு, நடாட்டி போ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சித்தி வீட்டுக்கு என் தம்பி வீட்டுக்கெல்லாம் கொடுக்கணும். வயக்காட்டில் நடுறதுக்காக நான் நாற்று போட்டு வச்சுருக்கேன். எப்படி பாருங்கள், அவங்களாம் 4 காணி 5 காணி வச்சிட்ருக்காங்க. இருந்தாலும் நம்ம மாடி தோட்டத்தில் நாற்று போட்டு மக்களுக்கு கொடுத்து சேவை செய்யலாம் அப்படின்னு சொல்லி நாற்று போட்டிருக்கேன். என்னடா இங்கே காஞ்சி கிடக்கே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. உண்மையில் இந்த செடி வந்து தப்பு செடியாக இன்னொரு தொட்டியில் வளர்ந்துருச்சுங்க. நல்லா பெரிய செடியாக வளர்ந்துருச்சு. சரி, இருந்தாலும் பிடுங்கி நட்டுட்டேன். இடம் மாற்றுனதுனால ஏற்கனவே இருந்த இந்த இலைகள் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் எவ்வளோ பெரிய செடியாக வேணால் நீங்கள் மாற்றி நடலாங்க. ஒரே ஒரு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன டிப்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னால், மாலை நேரத்தில் செடியை நடுங்க. அப்போ தான் நீங்கள் எந்த செடி நட்டாலும் அப்படியே வந்துடும். இது வந்து பட்டாம்பூச்சிகளை கவர்ந்து இழுக்கணுங்கிறதுக்காக நான் தேள் கொடுக்கு மூலிகை இங்கே நட்டு வச்சுருக்கேன். இவங்க வந்து தானாக தப்பி வந்தவங்க. வேறு ஒரு க்ரோ பேக்கில் வந்து மாற்றணும். என்கிட்ட தொட்டி இல்லை இப்போதைக்கு. பட்டாம்பூச்சி வந்து ரொம்ப வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா, எல்லா செடியும் இந்த மாதிரி இங்கே பாருங்கள் பூக்கள்லாம் வருது அப்படின்னா மகரந்த சேர்க்கை இயல்பாக வந்து நடக்கணும். அப்போ தான் வந்துட்டு இந்த பூக்கள்லாம் உதிராமல் காய்களாக மாறும். இல்லைன்னா பூக்கள் உதிர்ந்து போகுது. நம்ம என்ன நினைப்போம், செடியில் சத்துக்கள் இல்லை போல், மண்ணில் சத்துக்கள் இல்லை போல், அதனால் வந்துட்டு பூக்கள் உதிருது அப்படின்னு சொல்லி நினைப்போம். உண்மையில் நமக்கு வந்து மகரந்த சேர்க்கை நடக்கணும். பட்டுப்பூச்சி மேலே வந்தது அப்படின்னா இயல்பாக மகரந்த சேர்க்கை நடந்து காய்கள் வந்து வரும். இது வந்துட்டு தக்காளிங்க. நம்ம வீட்டுக்கு அத்தியாவசியமாக தேவை கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, மிளகா. ஸோ இந்த மாதிரி செடி வந்து நான் இப்போதைக்கு மாடி தோட்டத்தில் வச்சுருக்கேன். இது வந்து வெள்ளை கத்திரி. இங்கே பார்த்தீங்களா, கத்திரிக்காயை பார்த்துடலாமா? இங்கே பாருங்கள், இவங்க தான் வந்துட்டு வெள்ளை கத்திரி. நிறைய பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெள்ளை கத்திரியில் ஒரு நல்ல அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் வருங்க. பாருங்கள், குண்டு காய். இதை வந்து இன்றைக்கி நான் ஹார்வெஸ்ட் பண்ணிடணும். ஏன்னா வெள்ளை கத்திரியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நாளானாவே முத்திரும். ஆனால் இந்த பாருங்கள், இது வந்து இந்த பூ வந்து உதிர்ந்துருது அப்படின்னா இதுலேருந்து பிஞ்சு நமக்கு வராது. ஸோ அதனால் 1-2 பூ உதிருது அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. இந்த பூ பிஞ்சாக மாறி இருக்கு பாருங்கள். மகரந்த சேர்க்கை நடக்கிற பூ வந்து பிஞ்சாக மாறிடும், இல்லைன்னா உதிர்ந்துடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 வெள்ளை கத்திரி, இது ஒன்று, அது ஒன்று. இங்கே சென்டரில் வந்துட்டு ப்ளூ கத்திரி வச்சுருக்கேன். இந்த கத்திரியை பொறுத்த வரைக்கும் பூச்சி தாக்குதல் அதிகமாக வருங்க. அதனால தான் வந்துட்டு இங்கே பாருங்களேன், இது ப்ளூ கத்திரி அழகாக இருக்கு இல்லையா? பூச்சி தாக்குதல் வராமல் இருக்கணும்னா வேப்ப முன்னாக்கு போட்டுக்கிட்டே இருக்கணும். நான் வந்துட்டு இந்த தடவை வந்து வேப்ப முன்னாக்குன்னா போடவே இல்லை. கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யுது எனக்கு. வேப்ப முன்னாக்கு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். நான் 1-2 நாளில் வேப்ப முன்னாக்கு வந்து போட்டுடணும். இங்கே பாருங்கள், ஒரு குண்டு பையில பிஞ்சாக தான் இருக்கும். இன்றைக்கி மட்டும் நான் ஹார்வெஸ்ட் பண்ணேன்னா எனக்கு 2 கிலோ கத்திரி வந்து மாடி தோட்டத்தில் கிடைக்குங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ரொம்ப லென்த்தாக போனதுனால இதோட நான் முடிச்சுக்கிறேன். மற்ற செடிகளை பார்ட்டி வீடியோவில் பார்க்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா குட்டியாக லைக் கொடுங்க. தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.